காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற ஜெப வேளையில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜெப வேளையின் ஆரம்பமாக ஆரம்ப ஜெபம்.
எங்களை அன்பாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காய் உமக்கு சோஸ்திரம் தகப்பனே. எங்கள் வாழ்நாளில் ஒரு நாளை கூட்டி சேர்த்தீங்க, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த புதிய நாள் உம் சித்தம் போல் எங்களை வழிநடத்துங்க. காலமே நீ எழுந்து என்ற ஜெப வேளையில் எங்களை ஆயத்தமாக்கி இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்கள், பாடல்கள், ஆராதனை எல்லாவற்றையும் என் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் நேர்த்தியாய் செய்ய கற்றுத்தாங்க. உமது கரத்துல தாழ்த்தி தருகிறோம். பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. ஆமென்.
நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார் என்ற பாடலை யாவரும் சேர்ந்து பாடுவோம். நான் நேசிக்கும் தேவன் இயேசு என்றும் ஜீவிக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாறாதவர். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார்.
கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார்.
இருளனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். இருளனிலே பகலவனாய் இயேசுவே ஒளி தருவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். தூற்றும் மாந்தரின் நடுவில் எந்தனை தேற்றிட வந்திடுவார்.
தூற்றும் மாந்தர்கள் நடுவினில் எந்தனை
தேற்றிட வந்திடுவார். கால் தளர ஊன்றுகோலாய் காத்திட வந்திடுவார். கால் தளர ஊன்றுகோலாய் காத்திட வந்திடுவார். நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன். நான் பாடி மகிழ்ந்திடுவேன்,
என் இயேசுவை துதித்திடுவேன்.
என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். நேசர் என்னோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடனே.
நேசர் என்னோடு துணையாய் ஜீவிக்க நான் இனி கலங்கிடனே.
எந்தனுக்கே காவலவர், நான் உடல் அவர் உயிரே.
எந்தனுக்கே
காவலவர், நான் உடல் அவர் உயிரே. நான் பாடி மகிழ்ந்திடுவேன், என் இயேசுவை துதித்திடுவேன்.
நான் பாடி மகிழ்ந்திடுவேன்,
என் இயேசுவை துதித்திடுவேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன். என் ஜீவிய காலமெல்லாம் அவர் பாதத்தில் அமர்ந்திருப்பேன்.
இந்த காலை வேளையிலையும் கூட நம்மை முழுமையாக ஆண்டவர் சமூகத்தில் அர்ப்பணிக்க போகிறோம். யாவரும் ஒரு மனதோடு அவரை நம்ம ஸ்தோத்திரித்து துதிப்போம். எல்லார் கண்களை மூடுவோம்.
நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், உயர்ந்தவரே உம்மை துதிக்கிறோம், உன்னதமானவரே உம்மை துதிக்கிறோம், சர்வ லோகத்தின் அதிபதியே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உலகத்தின் ஒளியே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இருளை ஒளியாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் பாதுகாத்தீங்களா ஆண்டவரே, புதிய நாளை காண செய்தீங்களா ராஜா. காலை வேளையில உம்மை துதிக்க உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீங்களே சுவாமி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இவர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே, சர்வ வல்லவர் ஆண்டவரே, அன்பின் தகப்பன் ஆண்டவரே அப்பா. எங்களை ரட்சித்தீங்களே உமக்கு நன்றி, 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 நன்றி. எங்களை பரிசுத்தப்படுத்தினீங்களே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னீரே உமக்கு நன்றி, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரிக்கிற ராஜா, மீ ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, மீ ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, மீ ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அனுதினமும் தகப்பனே அப்பா எங்களோட வாழ்வுல தகப்பனே நீங்க அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்கிறீங்களே ராஜா, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, மீ ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, மீ ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்மை உயர்த்துகிறோம் ராஜா, எங்கள் கண்மலையே உம்மை உயர்த்துகிறோம் அப்பா, எங்கள் கோட்டையே உம்மை உயர்த்துகிறோம் அப்பா, எங்கள் துருகமே உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. அப்பா எங்களை கண்ணின் இமை போல பாதுகாக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக சிலுவையில மரித்தீங்களே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக உயிர்த்தீரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ரட்சிப்பை தந்தீரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களை பலப்படுத்தி பாதுகாத்து வந்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பான்னு சொன்னீங்களே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. அனுதினமும் நாங்க வாழ வாழ்வாதாரத்துக்கு எங்களை தகுதிப்படுத்துகிறீங்களே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி, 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 நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலையும் ராஜா உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா, எங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை நீங்க ஆளுகை செய்யுங்க தகப்பனே, எங்களை ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே, எங்களை அலங்கரிங்கப்பா. அப்பா உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடத்தை தந்து எங்களை பலப்படுத்தினீங்களேப்பா, எங்களை பாதுகாத்தீங்களேப்பா, எங்களுக்கு ஜீவியத்தை தந்தீங்களே உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. நீங்க இதுவரைக்கும் எங்க வாழ்வுல செய்த காரியங்களுக்கு தகப்பனே நன்மைகளுக்கு எத்தனை நாவுகள் இருந்தாலும் நன்றி செலுத்த முடியாது. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெப வேளை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் மட்டும் உயர்ந்திருங்க. இயேசு கிறிஸ்துவின் முன் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1 முதல் 16 வசனங்கள். எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்தாலே கொன்றுபோட்ட செய்தி அனைத்தையும் ஆகாப் யேசபேலுக்கு அறிவித்தான்.
அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களில் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள்.
அவனுக்கு அது தெரிந்தபோது எழுந்து தன் பிராணனைக் காக்க யூதாவைச் சேர்ந்த பெயெர்செபாவுக்குப் புறப்பட்டுப்போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான்.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம்போய் ஒரு சூரைச்செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாகவேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களைப்பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரைபண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனைத் தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம்பண்ணு என்றான்.
அவன் விழித்து பார்க்கிறபோது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்ப படுத்துக்கொண்டான்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்துக் குடித்து அந்தப் போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம்மட்டும் நடந்துபோனான்.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய்த் தங்கினான். இதோ, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர், எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார்.
அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்திவைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையைத் தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளைப் பட்டயத்தினால் கொன்றுபோட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். என் பிராணனையும் வாங்கத் தேடுகிறார்கள் என்றான்.
அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ, எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காய் வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையைத் தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளைப் பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன். என் பிராணனை வாங்கத் தேடுகிறார்கள் என்றான்.
அப்பொழுது கர்த்தர் அவனைப் பார்த்து, நீ தமஸ்குவின் வழியாய் வனாந்திரத்திற்குத் திரும்பிப்போய் ஆசகேலை சீரியாவின்மேல் ராஜாவாக அபிஷேகம்பண்ணி.
பின்பு நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மேகலோ ஊரானான சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு. நம்ம வாசித்த பகுதியில் 1 ராஜாக்கள் 19 அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எலியாவை பற்றி என்ன செஞ்சிருக்கு சொல்லப்பட்டிருக்கு. எலியா வந்து ஒரு தேவ மனுஷன். அடுத்தவர் கர்மேல் மலையில் வந்து என்ன செஞ்சார்? அக்னியை வரவழைத்தவர். பாகால் தீர்க்கதரிசிகள் முன்னாடி கர்த்தரே தெய்வம் என்று நினைச்சது நிரூபித்த ஒரு மனிதர். 1 ராஜாக்கள் 19 அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அப்பொழுது யேசபேல் எலியாவிடத்தில் ஆள் அனுப்பி, ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல் நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் அவ்தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள். இதில் வந்து என்ன செய்ய யேசபேலோட மிரட்டல் வந்து என்ன செய்து காணப்படுது. ஒருவேளை நம்ம தேவனுக்கு நெருங்கின ஒரு விசுவாசியாக இருக்கலாம், தேவனுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். நமக்கும் நம்முடைய வாழ்வில் என்ன செய்யும் சோர்வு வந்து ஏற்பட்டிருக்கும். ஒருவேளை இந்த காலை வேளையில் நீங்கள் கூட இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோர்வோட ஏதாவது ஒரு காரியத்தை வச்சு நீங்கள் சோர்ந்து போனவர்களாக கூட என்ன செய்யலாம், காணப்படலாம். இந்த பெரிய தீர்க்கதரிசி எலியாவுக்கு சோர்வு எதனால் ஏற்பட்டது, அதை தேவன் எப்படி சரி பண்ணினாரு அப்படிங்கிறத இந்த காலை வேளையில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தியானிக்க போகிறோம். யேசபேலோட மிரட்டலுக்கு பிறகு எலியா என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னால், 19ஆம் அதிகாரம் தெரிந்தபோது தன் பிராணனை காக்க யூதாவை சேர்ந்த பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு போய் தன் வேலைக்காரனை அங்கே நிறுத்திவிட்டான். எலியா தன்னோட பிராணனை காக்கிறதுக்காக, தன்னோட உயிரை காக்கிறதுக்காக யூதாவை சேர்ந்த அந்த பெயெர்செபாவில் தன்னோட வேலைக்காரனை நிறுத்திட்டு இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அடுத்த வசனத்தில் அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கூறி, போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ரொம்ப சோர்ந்து போய் மன சோர்வில் வனாந்திரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக நடந்து ஒரு சூறை செடிக்கு கீழே உட்காந்து போதும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி என் ஆத்மாவை நீர் என்ன செய்ய எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த மன உளைச்சல்ல தான் அந்த வார்த்தையை வந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இந்த எலியா யார் அப்படின்னு சொன்னால், தன்னந்தனியாய் நின்று ஒரு பெரும் படையை முன்னாடி என்ன செய்தார், கர்த்தரே தெய்வம் அப்படின்ட்டு நிரூபித்த ஒரு மனிதர். இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தில் நிறைய வெற்றிகளை கண்டவர். அதாவது கர்மேல் பர்வதத்துல கர்த்தரே தெய்வம் என்று வெற்றியை நிரூபித்த அந்த மனுஷர் இப்போ என்ன செய்யறாரு? சோர்ந்து போயிட்டாரு. எலியா வந்து இப்போ இதுக்கு முன்னாடி கர்மேல் பர்வதத்துல வந்து கர்த்தரே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி என்ன செஞ்சாரு? நிரூபித்த ஒரு மனுஷர் தான். இப்போ என்ன செய்யுது? அவரு சோர்வு வந்துட்டு. ஒருவேளை நம்ம ஒரு தேவனுடைய விசுவாசிகளாக இருக்கலாம், அல்லது தேவனை ரொம்ப நெருங்கி சார்ந்து இருப்பவங்களா இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரியம் வந்து என்ன செய்யுது? நம்மளை மிகுந்த சோர்வாக்கி என்ன செய்து இருக்குது. இந்த எலியாவோட அனுபவத்தை போல இன்றைய நாளில் நம்மளை எலியா எப்படி தேவன் அதை சரி செய்தாரோ அதே போல் நம்முடைய சோர்வுகளையும் தேவன் நிச்சயமாக என்ன செய்வார்? சரி செய்வார். எலியா ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது இதோ தழலில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்பவும் என்ன செய்தான்? படுத்து கொண்டான். சோர்ந்து போன எலியாவை தேடி யார் வாரார் அப்படின்னு சொன்னால், தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி ஃபர்ஸ்ட் அவரை என்ன செய்கிறாரு? எழுப்பி சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் கொடுத்து என்ன செய்கிறாரு? போசிக்க செய்கிறார். தேவனுடைய பராமரிப்பு தான் முதல் மருந்தா என்ன செய்யுது இருக்கு. அவனை பார்த்து நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லி தட்டி எழுப்பி என்ன செய்கிறாரு? அவனை ஆறுதல் அளிக்கிறவராக என்ன செய்கிறாரு? காணப்படுறார். உணவை கொடுத்து போஷிக்கிறாரு. அடுத்து என்ன செய்கிறாரு? ஆறுதல் படுத்துகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம சோர்ந்து போய் இருந்தாலும் தேவன் நம்மளை என்ன செய்கிறாரு? தட்டி எழுப்பி நமக்கு ஆறுதல் கொடுத்து ஒரு புது சக்தியை வந்து என்ன செய்கிறாரு? அளிக்கிறார். இவர் சாப்பிட்ட உடனே என்ன செய்கிறாரு? அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதத்துக்கு நடந்து போனான். மனித சக்தியால் ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, அத்தனை கிலோமீட்டர் நடக்க முடியாது. ஆனால் தேவன் கொடுத்த அந்த போஜனத்தின் மூலம் அவர் என்ன செய்கிறாரு? 40 நாள் என்ன செய்கிறாரு? இரவும் பகலும் நடந்து ஓரேப் பர்வதத்தில் போய் என்ன செய்கிறாரு? இருக்கிறாரு. அடுத்து மூணாவது, ஆவியிலையும் அவருக்கு என்ன செய்யுது? சோர்வு ஏற்பட்டது. ஆவியில் சோர்வு ஏற்பட்டதுனால தான் அவரோட ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்குது? போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரக்தியில் ஒரு மன உளைச்சல்ல தான் அவர் அந்த ஜெபத்தை வந்து என்ன செய்கிறாரு? செய்கிறார். ஒருவேளை இதனை போல தேவனுக்காக தீப்பொறி மாதிரி என்ன செய்த செயல்பட்டவர்களும், தேவனுக்காக ஓடி ஓடி உழைச்சவங்க கூட, தேவனுக்காக அவ்வளோ பக்தி வைராக்கியம் காமிச்சவங்க கூட சில நேரங்களில் ஒரு வார்த்தையினால் யாரோ ஒரு பேசின அந்த வார்த்தை வந்து அவங்கள என்ன செய்யுது? அப்படியே தளர்ச்சி அடைய செய்யுது. இதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சோர்வுந்து போய் இருக்கும்போது ஆவிக்குரிய உணவும் என்ன செய்கிறார்? அளிக்கிறார்.
தேவனுடைய வார்த்தையை மூலமாக நம்ம என்ன செய்கிறார்? தேற்றுறார். இல்லை சில நேரங்களில் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஜெபத்தின் மூலம் வந்து என்ன செய்கிறார்? நம்மளை தேற்றக்கூடியவராக என்ன செய்கிறார்? இருக்கிறார். அதனால் நம்ம எந்த ஒரு காரியத்துக்கும் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. இப்போ என்ன செய்கிறாரு எலியா? 40 நாள் என்ன செஞ்சார்? நடந்து ஓரேப் பர்வதத்துக்கு வந்து என்ன செஞ்சாச்சு? வந்தாச்சு. வந்து கெபியில் போய் என்ன செய்கிறாரு? ஒரு கெபியில் போய் தங்கினான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, எலியாவே இங்கு உனக்கு என்ன காரியம் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு? கேட்குறாரு. அதற்கு அவன் என்ன சொல்கிறான்? சேனைகளின் தேவனாய் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவர் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன். என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது என்ன செய்கிறார்? இதோ கர்த்தர் கடந்து போனார். இந்த வசனத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவன் ஒரு பெரிய மன அழுத்தத்தில் என்ன செய்கிறான்? இருக்கிறான். அப்போ கர்த்தர் வந்து என்ன செய்கிறாரு? இந்த ஓரேப் பர்வதத்தில் வந்து என்ன செய்கிறாரு? நிற்க சொல்கிறாரு. நிற்க சொல்லிட்டு நீ என்ன செய்றீங்க, உனக்கு என்ன காரியம்? இந்த அதிகாரத்தில் பார்த்தோம்னா ரெண்டு இடத்துல என்ன செய்வார்? கேட்பார், உனக்கு இங்கே என்ன காரியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விசாரித்து, இந்த ஓரேப் பர்வதம் எந்த மாதிரி ஒரு இடம் அப்படின்னு சொன்னால், இதே ஓரேப் பர்வதத்தில் மோசே வந்து என்ன செய்றான்? கர்த்தருடைய மகிமையை என்ன செஞ்சான்? கண்டான். அதே இடத்துல எலியாவையும் கூட்டிகிட்டு வந்து என்ன செய்றாரு? தேவன் தம்முடைய மகிமையை காண விரும்பி முதல்ல ஒரு பெருங்காற்று வருது, அதில் கர்த்தர் என்ன செய்யலை? இல்லை. அடுத்தது ஒரு பெரிய நிலநடுக்கம் வருது, அதுலேயும் கர்த்தர் வந்து என்ன செய்யலை? இல்லை. அடுத்து ஒரு அக்கினி வந்து என்ன செய்யுது? உண்டாகுது, அதுலேயும் கர்த்தர் இல்லை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மெல்லிய சத்தத்தில் அவரோட சத்தம் வந்து என்ன செய்யுது? கேட்கப்படுது. நாம் சோர்வுற்று இருக்க நேரத்திலையும் தேவன் வந்து என்ன செய்கிறாரு? மெல்லிய சத்தத்தின் மூலம் நம்மளை தேற்றுகிறவராக என்ன செய்கிறாரு? காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலையும் யாருமே என்கிட்ட பேசலை, யாருமே என்னை தேற்றலை, என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை யாருமே விசாரிக்கலை, நான் தனிமையில் இருக்கேன், நான் ஒதுக்கப்பட்டவளாக இருக்கிறேன், நான் தனிமையாக இருந்து நான் ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் அது நடக்க மாட்டேக்கி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேளை சோர்ந்து போய் இருக்கலாம். ஆனால் தேவன் வந்து என்ன செய்யலை? அவரை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை அவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். நாம் ஜெபிக்கும்போது தேவனே நம்ம அருகில் வந்து என்ன செய்கிறார்? இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எலியாவோட வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள். கேரீத் ஆற்றண்டையில் அவனை மறைச்சு பாதுகாத்தவர் தான். அடுத்தது சாரிபாத் விதவையின் மூலமாக கொஞ்சோண்டு இருக்கிறத வச்சு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து அவரோட மகனை அவரோட ஜெபம் வந்து என்ன செஞ்சது? உயிரோட எழுத செஞ்சது. அடுத்து கர்மேல் பர்வதத்தில் வந்து கர்த்தரே தெய்வம், அவரோட ஊக்கமான ஜெபம் கர்த்தரே தெய்வம் என்று சொல்கிற அளவுக்கு ஒரு எல்லாரையும் தேவன் என்று அறிகிற அளவுக்கு என்ன செஞ்சது? கொண்டு வந்தது. மழைக்காக அவன் ஜெபிக்கும் போது தேவன் வந்து என்ன செஞ்சார்? மழையை தந்தார். இயற்கையை கட்டுப்படுத்துகிற இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஜெபமாய் அவருடைய ஜெபம் வந்து என்ன செஞ்சது இருந்துச்சு. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன ஒரு யேசபேலோட சொல் வந்து அவரை பெரிய அளவில் என்ன செஞ்சது, பாதிச்சுது. ஒருவேளை உங்களை சுற்றி நிறைய வார்த்தைகள் நிறைய பேர் உங்களை மனம் அடிவுக்கு உள்ளாக்கியிருக்கலாம். ஏதோ ஒருவரோட வார்த்தை உங்களை மிகவும் நொறுங்க செய்கிறதா என்ன செய்யலாம் இருக்கலாம். அந்த வார்த்தை வந்து உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கூட என்ன செஞ்சிருக்கலாம், ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. தேவனே நம்மை தேடி வருகிறவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். அவர் தருகிற ஆறுதல், அவர் தருகிற அந்த பாதுகாப்பு மனுஷர்கிட்ட நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது. நம்மளோட உணவை நம்ம சாப்பிட்டா அது கொஞ்ச நேரம் தான் என்ன செய்ய இருக்கும். ஆனால் அவர் 40 நாள் போகிற அளவுக்கும் ஒரே பர்வதத்துக்கு போகிற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்மளோட சக்தியினால என்ன செய்யாது, முடியாது. தேவனுடைய வல்லமையினால் மாத்திரம்தான் அது என்ன செய்யும், நடக்கும். இதோட அந்த எலியாவோடது முடிஞ்சுதா? என்ன செய்கிறாரு, ஓரே பர்வதத்துக்கு அப்புறம் நேரே போய் அவரோட பணிகளை தொடர்ந்து செய்ய சொல்லி என்ன செய்கிறாரு, ஊக்குவிக்கிறவராக என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. நீ போய் எனது ராஜாவை அபிஷேகம் பண்ண சொல்கிறாரு. எலிசா தீர்க்கதரிசியை அபிஷேகம் பண்ண சொல்கிறாரு. அவரோட பணியை செய்கிறதுக்கு என்ன செய்கிறாரு, ஊக்கப்படுத்துகிறார். எலியாவை சோர்ந்து போக விடலை, தட்டி நான் உனக்கு என்ன செய்கிறேன், இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட வார்த்தையின் மூலம் ஆறுதல் அளித்து அவருடைய பணியை தொடர்ந்து செய்ய என்ன செய்கிறாரு, செய்கிறார். இந்த எலியாவை வந்து என்ன சொல்லியிருக்கு வேதாகமத்தில் அப்படின்னா, திஸ்பயனாகிய எலியா. எலியா இப்போ நம்ம வேதாகமத்தில் வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு மகன் இவர் அப்படின்னு சொல்லி இந்த வரலாறுல வந்து அவங்க பெற்றோர் பேர் அந்த மாதிரி நிறைய என்ன செஞ்சுருக்கோம், சொல்லப்பட்டிருக்கோம். ஆனால் எலியாவுக்கு வந்து என்ன செய்யலை, அப்படி எதுவும் சொல்லப்படலை. ஒரு நம்மளை போல யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கு, எலியா நம்மளை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன்தான், ஒரு சாதாரண ஒரு மனுஷன்தான். ஆனால் தேவன் வந்து அவரை என்ன செய்கிறாரு, அவருடைய பக்தி வைராக்கியத்தையும் தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் வைத்து என்ன செய்கிறார், தேவன் அவரை வந்து தேடி வந்து அவருடைய ஜெபத்திற்கு உடனே உடனே என்ன செஞ்சார், நிறைய விலங்களை என்ன செஞ்சார், பதிலளித்தார். ஒரே ஒரு ஜெபத்துக்கு மட்டும்தான் அவர் என்ன செய்யலை, பதிலளிக்கலை. என்ன அப்படின்னா, போதும் கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு என்ன செய்கிறாரு, சொன்னார். ஆனால் தேவன் அவரோட உயிரை எடுக்கலை. ஆனால் உயிரோடே அவரை என்ன செஞ்சிட்டாரு, கொண்டு போயிட்டாரு. இந்த ஸ்லாக்கியம் மோசேக்கு கூட என்ன செய்யலை, கிடைக்கல. ஆனால் ஒரு சாதாரண மோசே கூட யாக்கோபோட கொள்ளுபேரன் தான். ஆனால் எலியாவுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டுமே என்ன செய்யாது, கிடைக்காது. ஆனால் அவன் உயிரோட என்ன செய்யப்பட்டான், எடுத்துக்கொள்ளப்பட்டான். கர்த்தர் மேல் நம்ம விசுவாசம் வைக்கும்போது உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ஆசீர்வதிக்கிறதுக்கு அவர் மனுஷன் அல்ல. எந்த அளவுக்கு தேவன் மேலே அவருக்கு மேலே நாம் வச்சிருக்கிற பக்தி வைராக்கியம், அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, நம்மளுடைய ஜெபம், இதுதான் தேவனை நம் பக்கம் என்ன செய்து திருப்புது. ஒருவேளை நம்ம வந்து பெரிய பக்திமான் இல்லை, நான் பெரிய உத்தமன் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்மளுடைய மன வாஞ்சையை தேவன் பார்த்து நமக்காக அவர் இறங்கி வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தமோ என்ன செய்வார்? பயன்படுத்துவார். நம்ம செய்யக்கூடிய ஒரே காரியம் தேவனை நோக்கி என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். சோர்வு வரும்போதெல்லாம் அந்த சோர்விலே விழுந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? தேவையில்லாத எந்த வார்த்தைகளையும் பேசி தேவனை வேதனைப்படுத்தாமல் நாம் துதிக்கும்போது ஜெபிக்கும்போது தேவன் நிச்சயமாய் நம்ம என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, சோத்திரம் ஏசப்பா, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்திரே, அந்த கிருபைக்காய் நன்றி ராஜா. உம்முடைய கரத்தில் இருந்து நாங்கள் காலையிலே புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இந்த காலை நேரத்தில் இருந்து உம்முடைய கிருபை எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துவேன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உம்முடைய போதனையின்படி நீர் உம்முடைய பாதையிலே எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய சித்தம் இல்லாத எந்த ஒரு காரியமும் எங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறாத வண்ணம் நீங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு எப்பொழுதும் எங்களை தொடர்ந்து வர நீங்கள் உதவி செய்யுங்க. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் மனிதனுடைய கைகளில் விழாதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க. ஆறுதலை தருகிற தேவன் நீர் ஏசப்பா, சமாதானத்தை தருகிற தேவன் நீர் தகப்பனே. நீர் எங்களுடைய குடும்பத்திலேயோ எங்களுடைய உள்ளத்திலேயோ நீங்கள் வரும்பொழுது அங்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஏற்படும் ஏசப்பா. உம்முடைய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் நீர் தலைவராய் வீற்றிருந்து உம்முடைய கரம் எல்லாருடைய தலைகளிலும் வைக்கப்பட நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க எங்க செல்கிறார்களோ அங்கே எல்லாம் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட நீங்க உதவி செய்யுங்க. பாதுகாப்பை நீங்க அருளி செய்யுங்க ராஜா. இந்த நேரத்திலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் காணப்படுகிற கஷ்டங்கள் எல்லாம் மாறி போக நீங்க உதவி செய்யுங்க. பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போக உதவி செய்யுங்க ஏசப்பா. கடன் பிரச்சனையோடு ஒரு வேளை நிறைய பேர் சோர்ந்து போய் இருக்கலாம், இல்லைன்னா பண தேவைகளோடு நிறைய பேர் சோர்ந்து போய் இருக்கலாம் தகப்பனே. ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி அவரவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. குடி போதை போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிற அநேகரை நீர் மனமாற செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த குடும்பத்திலே ஒரு சமாதானம் காணப்பட உதவி செய்யுங்க. இருதய கடினம் உள்ளவர்களுடைய இருதயத்தெல்லாம் நீர் நொறுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இதே போல மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதியுடையவர்களாய் இருக்கலாம் தகப்பனே. அதே போல மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெற்றவர்களாய் இருக்கலாம் ஏசப்பா. எத்தனையோ நாளா இந்த வியாதி என்னை விட்டு போக மாட்டேங்கின்னு சொல்லிட்டு உங்களுடைய பாதத்துல நிறைய பேர் கேட்டிருப்பாங்க ஏசப்பா. நீர் சுகத்தை வார்த்தையின் மூலமா அளிக்கிறவர், தொட்டு சுகமாக்குகிறவர் ராஜா. இந்த நேரத்துல ஒவ்வொருவரையும் நீர் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் ஏசப்பா, அற்புதம் நிகழுமே ராஜா. சுகத்தை நீர் காலை வேளையிலே நீர் கொடுக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே. நெடுநாளாய் திருமண தடைகளை, கர்ப்பத்தின் கனி காரியங்களில் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம் சுவாமி. தேவனாய் கர்த்தர் அந்த தடைகள் எல்லாம் நீக்கி அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துகிற காரியத்தை நீர் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதனை போல வியாபாரம், தொழில் போன்ற காரியங்களை செய்கிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். விவசாயம் செய்கிறவர்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம். நல்ல விளைச்சலை கட்டளையிடுங்க ராஜா. மழைக்காக உம்முடைய பாதத்திலே வருகிறோம். தேசம் செழிக்க நல்ல மழையை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். தேவநாய கர்த்தர் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க.
இன்றைய நாளில் திருமண நாள் மற்றும் பிறந்த நாளை கொண்டாடுகிற எல்லாரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த ஆண்டு அவர்களுக்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாய் இருக்க உதவி செய்யுங்க. அவங்க கேட்ட காரியங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் தேவனாய் கர்த்தர் நீர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் அந்த பிள்ளைகளின் மேல் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த ஆண்டு அவர்கள் விரும்புகிற அத்தனை காரியங்களையும் நீங்கள் கொடுக்கப்படுற கிருபைக்காய் நன்றி ராஜா. எல்லாரையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். தேவனுடைய கரம் கூடவே இருந்து வழிநடத்தட்டும். ஏசு கிறிஸ்து நிமித்தம் கிருபை செய்த நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். மீண்டும் இதை காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற ஜெப வேளையில் நாளை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.